அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, நம் அனைவருக்கும் தெரிந்தவாறு சில நாட்களுக்கு முன்பு சவுதி அரேபியாவில் மதீனாவிற்கு அருகே ஒரு இதயம் நொறுங்கும் விபத்து நடந்தது. உம்ரா செய்வதற்காக சென்ற இந்திய யாத்ரீகர்கள் பயணித்த பேருந்து ஒரு டீசல் டேங்கருடன் மோதியதில் அந்த பயங்கரமான சம்பவம் நிகழ்ந்தது. அந்த மோதல் எவ்வளவு பயங்கரமானது என்றால், கண் இமைக்கும் நேரத்தில் பேருந்து ஒரு நெருப்பு பந்து போல மாறியது. பேருந்தில் மொத்தம் நாற்பத்தி ஆறு பேர் இருந்தனர். அவர்களில் நாற்பத்தி ஐந்து பேரும் அந்த தீப்பிழம்பில் வெந்து ஷஹீத், அதாவது வீரமரணம் ஆனார்கள். இவர்களில் பெரும்பாலோர் தெலுங்கானாவின் ஹைதராபாத்தை சேர்ந்தவர்கள். பெண்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகள் உட்பட ஒரே குடும்பத்தை சேர்ந்த பதினெட்டு பேர் இந்த விபத்தில் வெந்து இறந்தனர் என்பது மிகவும் வேதனையான ஒன்றாகும். இந்த விபத்தில் ஷஹீதான அனைவருக்கும் அல்லாஹ் மக்ஃபிரத் அளிக்கட்டும் என்றும் அவர்களின் குடும்பங்களுக்கு பொறுமையையும் வலிமையையும் வழங்கட்டும் என்றும் நாம் பிரார்த்திப்போம். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் ஆமீன் என்று பதிவிடுங்கள். நண்பர்களே, மதீனாவில் நடந்த இந்த விபத்து உலகையே உலுக்கியது. ஆனால் இதே விபத்தில் அல்லாஹ்வின் சக்தியின் ஓர் அற்புதமான அட்டாட்சியையும் உலகம் கண்டது. மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்ற அந்த பேருந்தில் ஓட்டுநர் உட்பட நாற்பத்தி ஆறு பேரில் நாற்பத்தி ஐந்து பேர் இறந்த நிலையில் அல்லாஹுவின் ஒரு பெரிய அற்புதத்தால் ஒருவர் மட்டும் ஒரு கீறல் கூட இல்லாமல் முழுமையாக பாதுகாக்கப்பட்டார். இந்த அற்புதத்தை பார்த்து முஸ்லிம் அல்லாதவர்கள் கூட அல்லாஹு அக்பர் என்று கூறிவிட்டார்கள். யார் அந்த நபர்? அவருக்கு என்ன நடந்தது? இவ்வளவு பெரிய தீ விபத்திலிருந்து அவர் எப்படி தப்பினார்? இன்றைய வீடியோவில் நாம் அதை பற்றித்தான் பேசப்போகிறோம். ஹைதராபாத்தை சேர்ந்த நாற்பத்தி ஐந்து பேர் கொண்ட ஒரு குழு உம்ரா செய்வதற்காக சவுதி வந்திருந்தது. மக்காவில் உம்ரா முடித்த பிறகு அவர்கள் பேருந்தில் மதீனாவிற்கு புறப்பட்டனர். மதீனாவை அடைவதற்கு சுமார் நூற்றி அறுபது கிலோமீட்டர் முன்பாக மெஹரஜ் என்ற இடத்தில் பேருந்தின் டயர் வெடித்தது. கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து எதிரே வந்த டீசல் டேங்கருடன் மோதியது. அந்த தாக்கத்தில் பேருந்து தீப்பிடித்து சில நொடிகளில் அது ஒரு நெருப்பு கோளமாக மாறியது. பயணிகளில் பெரும்பாலோர் உறக்கத்தில் இருந்ததால் அவர்களால் தப்பிக்க முடியவில்லை. பதினேழு ஆண்கள், பதினெட்டு பெண்கள், ஐந்து சிறுமிகள் மற்றும் ஐந்து சிறுவர்கள் உட்பட நாற்பத்தி ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். உடல்கள் அடையாளம் காண முடியாத அளவுக்கு எரிந்து கருகியிருந்தன. ஆனால் வாழ்வும் மரணமும் அல்லாஹுவின் கைகளில் உள்ளன. இந்த நாற்பத்தி ஆறு பேரில் முகமது ஷுஹைப் என்ற நபர் மட்டும் அல்லாஹுவின் அருளால் அதிசயமாக உயிர் பிழைத்தார். ஹைதராபாத்தில் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் ஷுஹைபின் முதல் உம்ரா பயணம் இதுவாகும். தனது தந்தை அப்துல் காதர், தாய் ஹியா பேகம், தாத்தா உட்பட குடும்பத்தை சேர்ந்த பதினெட்டு பேருடன் அவர் பயணம் செய்தார். ஆனால் இந்த விபத்தில் தனது குடும்பத்தினர் அனைவரையும் அவர் இழந்தார். மூன்று தலைமுறைகள் அங்கு முடிந்து போயன.
ஷுஹைப் எப்படி தப்பினார்? அவரே கூறுவது இதுதான். விபத்து நடந்த அன்று இரவு நான் பேருந்தின் பின்னிருக்கையில் அமர்ந்திருந்தேன். ஆனால் பயணத்தின் இடையில் என்ன தோன்றியதோ, நான் நேரம் போக்குவதற்காக பேருந்தின் முன்பகுதிக்கு ஓட்டுநருக்கு அருகிலுள்ள இருக்கைக்கு மாறி அமர்ந்தேன். ஓட்டுநரிடம் சிறிது நேரம் பேசிய பிறகு சுமார் ஒரு மணி நேரம் கழித்து நான் மீண்டும் என் இருக்கைக்குச் சென்று தஸ்பீஹ் ஓதத் தொடங்கினேன். திடீரென்று பேருந்து கவிழ்ந்தது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று எனக்கு தோன்றியது. நான் கண்களை மூடிக்கொண்டு சத்தமாக அழுது பிரார்த்தித்தேன். யா அல்லாஹ், நான் உம்ராவை நோக்கமாக கொண்டு வந்தவன். என் நபியின் ரவுலாவை காணச் செல்கிறேன். திருநபியின் சந்நிதியில் என்னை நீ பாதுகாப்பாகச் சேர்ப்பாயாக. இதைச் சொன்னதும் யாரோ என்னை எடுத்து தூக்கி எறிவது போல நான் உணர்ந்தேன். கண் திறந்து பார்க்கும்போது நான் மணலில் கிடக்கிறேன். முப்பது நாற்பது அடி தூரத்தில் பேருந்து எரிவதை நான் கண்டேன். என் உடலில் தீயின் ஒரு சிறு பொறி கூட படவில்லை. மருத்துவமனையில் பரிசோதித்த மருத்துவர்களுக்கும் இது ஒரு அதிசயமாக இருந்தது. அவருக்கு ஒரு சிறிய கீறலோ காயமோ கூட ஏற்படவில்லை. சவுதி போலீசாரும் அறிக்கையில் இது அல்லாவின் அற்புதத்தைத் தவிர வேறில்லை என்று எழுதியுள்ளனர். அல்லாஹ் ஒருவரை காப்பாற்ற முடிவு செய்தால் நெருப்பிற்கோ தண்ணீருக்கோ மரணத்திற்கோ அவரைத் தொட முடியாது. அல்லாவின் நாட்டம் இல்லாமல் ஓரிலை கூட அசையாது. மதினாவில் நடந்த இந்த சம்பவம் இம்மை வாழ்க்கை நிலையற்றது என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. மரணம் எப்போது எப்படி வரும் என்று யாருக்கும் தெரியாது. எனவே அல்லாஹுவுடனான தொடர்பை எப்போதும் வலுவாக வைத்திருங்கள். இனி நாம் ஒவ்வொரு முஸ்லிமும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயத்திற்கு வருவோம். ஹஜ் மற்றும் உம்ராவின் மிக முக்கியமான வணக்கமான தவாஃப் பற்றி சையீதுனா அப்துல்லாஹி பின் அப்பாஸ் ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தினமும் நூற்று இருபது ரஹமத்துகளை காபாவின் மீது இறக்குகிறான். அதில் அறுபது தவாஃப் செய்பவர்களுக்கும் நாற்பது அங்கு அமர்ந்திருப்பவர்களுக்கும் இருபது காபாவை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் உரியது. தவாஃப் என்றால் என்ன? காபாவைச் சுற்றி ஏழு முறை வலம் வருவதே தவாஃப் என்று அழைக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் இரவில் வானுலகம் சென்றபோது அங்கே மலக்குகள் பைத்துல் மஹ்மூர் என்ற ஆலயத்தை சுற்றி வலம் வருவதைக் கண்டார்கள். இந்த வலம் வருதலின் ரகசியம் என்ன? பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் அல்லாஹ்வுக்கு சிரம் பணிகின்றன, சுஜூத் செய்கின்றன என்று குர்ஆன் கூறுகிறது. அணு என்ற மிகச்சிறிய துகளிலிருந்து எடுத்துக்கொண்டால் அதற்குள் எலக்ட்ரான்கள் நியூக்ளியஸை சுற்றி சுழன்று கொண்டிருக்கின்றன. அதேபோல் கிரகங்கள் சூரியனை சுற்றுகின்றன, நட்சத்திரங்கள் கேலக்சிகளை சுற்றி வருகின்றன. அதாவது பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அணுவும் தவாஃப் செய்து கொண்டிருக்கிறது. நாம் காபாவைச் சுற்றி தவாஃப் செய்யும்போது பிரபஞ்சத்தின் இந்த பெரிய தாளத்துடனும் மலக்குகளின் வணக்கத்துடனும் நாமும் இணைகிறோம். ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு அருகிலிருந்துதான் ஒவ்வொரு தவாஃபும் தொடங்கும் மற்றும் முடிவடையும். தவாஃப் ஃபர்தாக இருந்தாலும் சுன்னத்தாக இருந்தாலும் ஏழு சுற்றுகள் கட்டாயமாகும். அதன் பிறகு இரண்டு ரக்காத்து தொழுகையும் உண்டு.
முக்கியமான தவாஃபுகள். தவாஃபுல் குதூம், மக்காவிற்கு வரும்போது முதலில் செய்யும் வருகை தவாஃப். தவாஃபுல் உம்ரா, உம்ராவின் தவாஃப். தவாஃபுல் ஜியாரா, ஹஜ்ஜின் கட்டாயமான தவாஃப். இது இல்லை என்றால் ஹஜ்ஜு பூர்த்தியாகாது. தவாஃபுல் விதா, மக்காவிலிருந்து திரும்பும்போது செய்யும் பிரியாவிடை தவாஃப்.
வெளியிலிருந்து வருபவர்களுக்கு மஸ்ஜிதுல் ஹராமில் வைத்து நஃபில் தொழுகை தொழுவதை விட நஃபில் தவாஃப் செய்வது அதிக நன்மை பயக்கும். மஸ்ஜிதுல் ஹராமில் நுழைந்து ஹஜருல் அஸ்வத் அமைந்துள்ள மூலைக்கு வரவும். தவாஃபிற்காக நியத் செய்யவும். உம்ராவின் தவாஃப் என்றால் ஆண்கள் இஹ்ராம் ஆடையில் மேல் துண்டை வலது கை அக்குள் வழியாக எடுத்து இடது தோளில் போட வேண்டும். பிறகு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று கூறி ஹஜருல் அஸ்வத் கல்லை முத்தமிடவோ அல்லது அதை நோக்கி கைகளை உயர்த்தி அந்த கைகளை முத்தமிடவோ வேண்டும். காபாவை இடதுபுறமாக வைத்து தவாஃபை தொடங்க வேண்டும். ஆண்கள் முதல் மூன்று சுற்றுகளில் சிறிய அடிகள் வைத்து சற்று வேகமாக நடப்பது சுன்னத்தாகும். நடக்கும்போது காபாவை நோக்கி அல்ல, முன்னோக்கி பார்க்க வேண்டும். தவாஃபில் குறிப்பிட்ட துவாக்கள் கட்டாயமில்லை. உங்களுக்கு விருப்பமான மொழியில் எந்த துவாவையும் ஓதலாம். காபாவின் ஒரு பக்கத்தில் உள்ள அரைவட்ட வடிவச்சுவரை ஹிஜ்ர் இஸ்மாயில் என்று அழைப்பார்கள். தவாஃப் செய்யும்போது இதற்கு வெளியில்தான் நடக்க வேண்டும். காபாவின் மூன்றாவது மூலையான ருக்னுல் யமானி வரும்போது முடிந்தால் அதை தொடலாம், இல்லை என்றால் கடந்து செல்லலாம். ருக்னுல் யமானிக்கும் ஹஜருல் அஸ்வத்துக்கும் இடையில் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா என்ற துவாவை ஓத வேண்டும். மீண்டும் ஹஜருல் அஸ்வத் நேரே வரும்போது ஒரு சுற்று முடிவடையும். இவ்வாறு ஏழு சுற்றுகளை பூர்த்தி செய்ய வேண்டும். இடையில் உலு முறிந்தால் உலு செய்துவிட்டு எங்கு நிறுத்தினீர்களோ அங்கிருந்து மீதியை தொடரவும். தவாஃப் முடிந்த பிறகு மகாமு இப்ராஹிமுக்கு பின்னாலோ அல்லது வசதியான இடத்திலோ இரண்டு ரகாத் சுன்னத் தொழுகையை நிறைவேற்றவும். நண்பர்களே, தவாஃபின் சிறப்பும் முறையும் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த அறிவை மற்றவர்களுக்கும் கொண்டு செல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.